சரிம்மா.
அப்புறம் மாமா.
சொல்லுடி.
I love you.
I love you தங்க மீனாட்சி. சும்மா இருந்தவன உசு பேத்தி வேற விட்டுட்டு இந்த I love you சாயந்தரம் வரைக்கும் மண்டைக்குள்ளே குரு குரு குருன்னு ஓடிட்டு இருக்கும்.
ஓடிக்கிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே அடுத்த I love you சொல்கிறதுக்கு இந்த மீனாட்சி ஓடி வந்துருவா ஆகாஷ் மாமா கிட்ட.
Miss you Meenakshi.
Miss you மாமா.
நைட்டு நீ என் கூட ரூமில் தூங்கினதே எனக்கு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக தூங்கினேன் அந்த பாதத்தில்.
ஏன் மாமா, அப்போ கூட என் பக்கத்தில் படுத்து தூங்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லைல்ல?
அவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்லைப்பா. எப்பயுமே அந்த பாதம் தான் என்கிட்ட 1000 கதை சொல்லுச்சு. நான் அந்த பாதத்துக்கிட்ட தான் 1000 கதை பேசியிருக்கேன். திடீர்னு என் பொண்டாட்டி எனக்கு கிடச்சிட்டான்றதுக்காக அந்த பாதத்தையும் அந்த கொலுசையும் விட்டு கொடுத்துட முடியுமா?
அது சரி.
அதனால எப்பயுமே அங்கே படுத்து தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும். என் பொண்டாட்டிக்கிட்ட வேற எதுவும் பெருசாக ஆசை இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லையா, இல்லை எப்பவுமே இல்லையா?
இருக்குது, ஆனால் இப்போதைக்கு இது போதும்.
ம் சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
அம்மாடி ஓ அழகு செமதோடு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. உன பார்த்து நான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகிறேன், அடிமாடு நான் விரண்டோடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர்த்தார.